Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel channel. இந்த சேனலில் உங்கள் செவிகளுக்கு இதம் தந்து இனிமை சேர்க்கும் நாவல்களை இடைவிடாமல் கேட்கலாம். ஆடியோ நாவல் கேட்க மட்டுமல்ல, கதைகள் வாசிக்க வேண்டுமென்றால் நம்ம தளத்திலும் வாசிக்கலாம். PraveenaThangarajnovels.com என்று கூகுள்ல சர்ச் பண்ணுங்க. அதில் உங்கள் அபிமான ரைட்டர் பிரவீணா தங்கராஜின் புது நாவல்கள், மேலும் முடிவுற்ற சில நாவல்கள் வாசிக்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அத்தோட மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்டு மகிழ்ந்து கருத்திடும் அன்பான வாசகர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். பூ பூக்கும் ஓசை, அத்தியாயம் 8. காலையில் அலுவலகம் கிளம்பும் நேரம், உங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்றவரோட பேரு என்ன நீ என்று ஸ்ரீநிதி கேட்டாள். தெரிஞ்சு என்ன பண்ண போற ஸ்ரீநிதி? பொறுக்கியோட சவகாசம் நமக்கு எதுக்கு? அவன் எனக்கு கீழே வேலை பார்க்கறான், அவ்வளோதான். அதை மீறி அவன் கிட்ட நின்னு பேசக்கூட நான் தயாரா இல்ல. உன்கிட்ட சொன்னத அப்பா அம்மா கிட்ட சொல்லாத, அப்புறம் அவனால எனக்கு ஏதாவது பிரச்சனையா அது இதுன்னு பயப்படுவாங்க என்று ஹேண்ட்பேக்கை எடுத்தாள். உனக்கு நாளைக்கு தானே காலேஜு என்றதும் ஸ்ரீநிதி ஆம் என கூறவும் புன்னகையோடு கையசைத்து வெளியேறினாள். ஸ்ரீநிதி இருக்க தாய்க்கு இனி நன்றாக நேரம் போகுமென தந்தையோடு பூர்ணா மகிழ்ச்சியாய் கிளம்பினாள். தந்தை கடை வந்ததும் கேப் ஏறி போனை நோண்டிக் கொண்டிருக்க அலுவலகம் வந்ததும் மிடுக்காய் நுழைந்தாள். ஆனால் ஆங்காங்கே கூட்டமும் குசுகுசுவென்ற ஓசையும் இவளை தொடர்ந்தது. சாதாரணமாய் அவள் நுழைந்த பின்னும் இது போன்றவை தொடராது. ஆனால் இன்றோ அவள் வந்த பின்னும் அதிகமாக குரல்கள் கீச் கீச் என்று சத்தம் கேட்டது. போதாத குறைக்கு சத்யதேவ் வரும் நேரம் சலசலப்பு அதிகரிக்கவும் செய்தது. எதுக்கு என்னையே பாக்குறாங்க என்று வந்தவன் அவனிடம் வந்து தனக்கு நெருக்கமாய் இருந்த தாமஸ் என்னும் புது நண்பனிடம் கேட்டான். என்ன ப்ரோ, நீங்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்க? நீங்களும் பூர்ணா மேடமும் லவ்வராமே. என்கிட்ட பழகினப்ப லவ்வர்ஸ்னு சொல்லவே இல்லை பாத்தீங்களா என்று குறைப்பட்டான். தாமஸ், என்ன சொல்றீங்க என்று அதிர்ந்தான் சத்யதேவ். நான் எங்கங்க சொன்னேன், ஆபீஸ்ல பாதி பேரு சொல்றாங்க என்றதும் தனக்கு பூர்ணா என்னை பகிர்ந்த சம்ருத்தியிடம் வந்து நின்றான். அவன் வந்ததுமே, ஹே என்னப்பா நேத்து தான் நம்பர் கேட்டீங்க, ஆனா நீங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ்னு பேசிக்கிறாங்க, உண்மையை சொல்லு, சண்டையில மேடம் நம்பரை மாத்திட்டாங்கன்னு என்கிட்ட வந்து கேட்டியோ என்று வருத்தமாய் கேட்டாள்.
சம்ரு, நாங்க லவ்வர்ஸ்லாம் இல்ல, இந்த ரூமரை யார் கிளப்பி விட்டா என்றான் சத்யதேவ். ரூமரா? உனக்கு மேம முன்னாடியே தெரியுமா தெரியாதா என்று கேட்டு அவனை நேர்காணல் செய்து கொண்டிருந்தாள். தெரியும், ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி லவ்வர்ஸ்லாம் இல்ல என்றான். மேடமும் நீங்களும் சண்டை போட்டிருக்கீங்க தானே என்று நமட்டு சிரிப்பில் கேட்டாள். யா, சண்டைதான், ஆனா லவ்வர்ஸ் இல்ல, இது வேற. பூர்ணா எனக்கு தெரிஞ்சவங்க மூலமா பழக்கம் என்றான். என்ன பாஸ் நீங்க, தெரிஞ்சவங்க மூலமா பழக்கம், பூர்ணான்னு எங்க மேடத்தை உரிமையில உரிமையா கூப்பிடுறீங்க? இப்படி யாரும் அப்படி கூப்பிட்டது இல்ல தெரியுமா? அதுவும் இல்லாம நேத்து கியூட்டா காதுல கை வச்சு சாரி கேக்குறீங்க. மேடம் என்னடானா முறைச்சிட்டு சிரிப்பை அடக்கிட்டு அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு கிளம்பிட்டாங்க. பார்த்த 4 பேரும் காசிப் பேய்ங்க, நானும் தான் என்றதும் சத்யதேவ் தலையில் அடித்து கொண்டான். அவன் என் லவர் இல்ல என்றவன் அங்கிருந்து அகன்றான். இது மட்டும் அவ காதுல விழுந்தது நான் காலி என்றவன் அலுவலகத்தின் பாதி பேர் கிசுகிசுப்பான குரலும் தன்னை நோட்டமிடும் பார்வையும் கண்டு துணுக்குற்றான். ஐயோ, லேடி ஹிட்லர் காதுல கண்டிப்பா போகும். சத்யதேவ் நீ சத்தடா, எதுக்கும் காதை ரெடி பண்ணி வச்சுக்கோ. இல்ல இல்ல, வேற வேலைக்கு அப்ளிகேஷன் போடணும் என்று பணியில் வேலையை கவனித்தான். அவள் இருக்கும் பக்கமும் பார்வையிடாது தவிர்த்தான். பூர்ணாவுக்கு கீழே பணியும் ஆட்களால் அவள் காதிற்கு இந்த செய்தி வெளிவருவதற்கு காலம் எடுக்கும். ஆனால் சூர்யா வந்ததும் அவன் I love Poorna என்ற கீச்செயினை நடைபாதையில் வைத்துவிட்டு பிரியாவை அழைத்தான். அவள் வரும் நேரம் அதை எடுப்பாள். யாருடையது என்று கேட்டு முழிக்க அனைவரும் அந்த கீச்செயினை பார்ப்பார்கள். பூர்ணா மேடம் பேர் இருக்கு என்று சொல்வார்கள் என எண்ணினான். அந்த நேரம் பிரியாவிடம் தன்னுடையது என்று, அந்த நேரம் பிரியாவிடம் இது என்னோட கீச்செயின் என்று வாங்கி கமுக்கமாய் வைத்துவிட்டால் பிரியா மற்றவரிடம் தான் பூர்ணாவை விரும்புவதாகவும் அவளும் விரும்புவதாகவும் புரளி பேச்சு பரவும் என திட்டமிட்டான். ஆனால் பிரியா வந்ததும் அந்த கீச்செயினை எடுத்து அச்சோ சத்யதேவோடது என்று எடுத்துக்கொண்டாள். சூர்யாவுக்கு உள்ளுக்குள் ஆனந்தம். பிரியாவோ நேராக சத்யதேவிடம் கொண்டு கொடுக்க அவனோ இங்க பாருமா அது என்னோடதில்ல என்று வாங்காமல் திருப்பி தந்தான். சம்ருத்தியோ பாஸ் அதான் எல்லாருக்கும் தெரியுதே எங்க பூர்ணா மேம கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னு, இந்தாங்க பிடிங்க என்று அவன் ஷர்ட் பாக்கெட்டில் போட்டாள். அதே நேரம் பூர்ணா வந்து இங்க என்ன சத்தம், நானும் அப்ப இருந்து பாக்குறேன், ஃபிஷ் மார்க்கெட் மாதிரி சலசலப்பு, நீ என்ன எப்ப பாரு இங்கேயே தவம் கிடக்க, போய் வேலையை பாரு என்று அதட்டல் கொடுக்கவும் சம்ருத்தி அவள் கேபினுக்கு ஓடினாள். பிரியாவும் சென்றுவிட, என்ன ரோமியோன்னு நினைப்பா? உன்னை சுத்தி எப்பவும் ஆட்கள் இருக்கணுமா? இங்க வேலை பார்க்கறதா இருந்தா பாரு, இல்ல கேர்ள்ஸ் காலேஜ் காலேஜா போய் ஒரு பொண்ணை மடக்கி பீச் பார்க்குன்னு கடலை போடு என்று திட்டவும் சத்யதேவ் கோபமாய் அவள் பேசுவதை கேட்டு பாக்கெட்டில் இருந்த கீச்செயினை அப்படியே போட்டுக்கொண்டு அமர்ந்தான். அதனை பிரியாவிடமே கொடுக்க முயன்றவன் தற்போது பூர்ணா பேச்சில் பற்களை கடித்து முணங்கியபடி மானிட்டரில் கவனம் வைத்தான். பூர்ணாவோ சுற்றி மற்றவர்களை பார்த்து அவளது அறைக்கு சென்றாள். கணினியில் கைகள் விளையாட அதன் பின் பணிகளில் மற்றவர்கள் மூழ்கினார்கள். பிரியா சத்யதேவிடம் அந்த கீச்சைனை கொடுத்திருக்க, அப்படின்னா சத்யதேவ் பூர்ணா லவ்வர்ஸா? நான் ஒரு பொருளை பூர்ணாவை என் பக்கம் எடுக்க கிளப்புனா இங்க வேற ஏதோ நடக்குதே என்றவன் சம்ருத்திக்கு அழைப்பு விடுத்து உள்ளே வர கூறினான். அவளும் வந்ததும் சூர்யாவோ, என்ன கீச்சேன், எதுக்கு சத்யதேவ் கிட்ட கொடுத்தீங்க? பூர்ணாவுக்கும் சத்யதேவுக்கும் என்ன கனெக்ஷன்? ஏன் பூர்ணா அடிக்கடி சத்யதேவ திட்டிட்டே இருக்காங்க என்று அவன் கேட்க கூற தயங்கினாள். சார், நான் சொன்னேன்னு மேடம் கிட்ட சொல்லாதீங்க. பூர்ணா மேடம் சத்யதேவ் இவங்க லவ்வர்ஸ் சார். அவங்களுக்குள்ள ஏதோ சண்டை போல. சத்யதேவ் பூர்ணா மேடம் கிட்ட எவ்வளவோ சமாதானம் பண்ண ட்ரை பண்றாங்க. மேடம் கோபமா இருக்காங்க. அதனாலதான் சத்யதேவ் சார் I love பூர்ணான்னு கீச்சைன் வாங்கியிருப்பார் போல. அது கீழே இருந்தது, பிரியா எடுத்துட்டு வந்து கொடுக்க வாங்கல, அதனால நான் அவரோட பாக்கெட்ல போட்டுட்டேன் என்று கூறவும் சூர்யாவுக்குள் ஒரு எரிமலையே வெடித்து சிதறியது. இந்த பூர்ணா அதனாலதான் என்னை மேனேஜரா பிஹேவ் பண்ணு, சீனியரா ஃப்ரெண்ட்லியா பேசாதன்னு சீனை போட்டாளா? எங்க சகஜமா பேசினா அவளோட காதலன் சத்யதேவ் தப்பா எடுத்துப்பானோன்னு என்று கோபமானான். அவனுக்கு பூர்ணாவை பிடித்திருந்தது. அவன் ஒரு பாதையில் பூத்தூவி அவளை வரவேற்று காதலை திணிக்க பார்க்க அவள் மற்றொரு பாதையில் சென்றதாக தோன்றவும் தாங்க இயலாது திகைத்தான். நீ போமா என்று சம்ருத்தியை அனுப்பினான். அலுவலகம் ஒரு மாயையாக தோன்ற பூர்ணா என்பவளை மறக்க இயலாது தத்தளித்தான். வீட்டில் பொண்ணு பார்க்க அவன் அன்னை ஜாதகம் எடுக்கும் நேரம் ஜாதக பலனாக காதல் திருமணம் நடக்கலாம் என்றதில் அவன் மனம் பூர்ணாவை தான் எண்ணியது. அவளுக்கும் தனக்கும் இருக்கும் சீனியர் ஜூனியர் என்றதற்கு அடுத்த கட்டமாக இந்த முறை மேனேஜர் டீம் லீடர் என்று வந்ததும் அவனாகவே தப்பான அர்த்தம் கணக்கிட்டான். இந்த சத்யதேவ் பூர்ணா சந்திப்பும் பேச்சும் பார்வை பரிமாற்றமும் அலுவலக கிசுகிசுவும் அவனுக்கு சத்யதேவ் மீது சினம் வளர்ந்தது. அதனை அடக்கியவனாக பூர்ணாவை நோட்டமிட்டான். பூர்ணாவோ எப்பவும் போல தனது டீம் மெம்பரோடு சாப்பாடு சாப்பிட டிஃபன் பாக்ஸை எடுக்க, சூர்யாவுக்கோ தான் சீனியர் மேனேஜர் என்றதை விட அவளுடன் காதலனோடு சாப்பிடதான் தன்னை விளக்கியிருக்கிறாள் என்று புரிந்து கொண்டான். 2 நாளாய் சத்யதேவ் என்பவனை சுற்றி மொட்டுகளாய் பெண்கள் கூட்டம் இருக்க, டீம் லீடர் பூர்ணாவின் காதலன் என்ற அடைமொழியால் விலகினார்கள். அதுவும் அவன் அருகே யாரும் சாப்பிடாமல் பூர்ணாவுக்கான இடம் என்று விடுத்து அமரவும் கடைசியாய் வந்த பூர்ணாவுக்கு வேறு வழியின்றி சத்யதேவ் அருகே அமர்ந்தாள். சத்யதேவோ இடது பக்கம் திரும்பாமல் மற்றவரிடம் பேசினான். மற்றவர்களோ சிலர் மேஜை அருகேயும் மேடம் சத்யதேவ் அருகே அமர்ந்து இருப்பதைக் கண்டு ஜோடி பொருத்தம் பார்க்கவும் கருத்து பரிமாற்றம் கூறவும் விஷயம் தெரிந்த சத்யதேவ், எப்படி விளக்கிச் சொல்வேன், இந்த லேடி ஹிட்லருக்கு வேற அவளை பத்தி தான் காசிப், அதுவும் என் கூட திருச்சி பேசுறாங்கன்னு தெரிஞ்சா என்ன பண்ணுவாளோ, ஆண்டவா என்னை காப்பாத்து என்ற வேண்டுதலோடு டிஃபன் பாக்ஸை மூடி வைத்து எழுந்து விட்டான். கை அலம்பி கேபின் சென்று சபாடா என்றானது அவனுக்கு. பூர்ணாவோ மூடி வைத்து நீரை பருக மற்றவரின் பார்வை வித்தியாசம் கண்டு துணுக்குற்றவளாய் என்னவா இருக்கும் என்று குழம்பினாள். இவளின் குழப்பம் அவனின் வருகையால் தேர்ந்தது. சூர்யாவுக்கு கோபம் அதிகரித்தது. பூர்ணாவின் தனி கேபினுக்கு வந்து, கங்க்ராட்ஸ் பூர்ணா, லவ் பண்ணா சீனியர் என்கிட்ட சொல்ல என்ன விற்கும், சத்யதேவ் குட் சாய்ஸ் தான் என்றதும் பூர்ணா எரிச்சலில் முகம் சுளித்தாள். என்ன பேசுற, அவன் வந்து சொன்னானா அவனும் நானும் விரும்புறோன்னு என்றதும் சூர்யா தலையாட்டி இல்லை என்றான். அவன் சொல்லல, ஆபீஸே சொல்லுது என்று நேற்று அவன் இவளை பைக்கில் இடித்து சாரி கேட்டதை காதல் நாடகம் என்று வர்ணம் பூசி பேசினான். இன்று அலுவலக ஆட்களில் சிலரிடம் கேட்டதற்கு ஆமாம் என்றனரே என்று வாதிட்டான். பூர்ணாவுக்கோ மதியம் சத்யதேவ் பற்றி பேசியவர்கள் தான் கடக்கவும் வாயை மூடிய நிகழ்வு தோன்றியது. நேற்று அவன் பக்கம் சம்ருத்தி, மற்றொரு பக்கம் ராகினி என்று அமர்ந்து அவனை ஈமொய்ப்பது போல பேசினார்கள். இன்றோ அவன் பக்கம் யாரும் இல்லை என்று அவன் அருகே அமரணுமா என்ற சலிப்போடு சென்று அமர்ந்ததை நினைவு ஏட்டில் மீட்டினாள். ஆனால் அதற்கெல்லாம் தன்னை இணைத்து இப்படி ஒரு காதல் காவியத்தை இயற்றிய அதிபுத்திசாலி யாரோ என்று லாவா இதயம் உடையும் அளவிற்கு பெருமூச்சை விடுத்தாள். முதலில் முன்னால் இருக்கும் கோமாளியிடம் பதில் அறிவித்துவிடு என்று புத்துமதி நவில, அவன் என் லவர் ஒன்னும் இல்ல, லூசுத்தனமா இப்படி கேட்காத, துண்டு துண்டா சேர்த்து வச்சு ஒரு கதையை கிரியேட் பண்ணாம நமக்கு வந்த ப்ராஜெக்டை எப்படி குயிக்கா முடிக்கணும்னு யோசி சூர்யா என்று பேசினாள். அப்போ சத்யதேவ நீ விரும்பலையா என்று கேட்டான். விரும்பல, தெரிஞ்சவன். எப்படி தெரிஞ்சவன்னு கேட்காத, நீ எதுக்கு என்னையே குடஞ்சிட்டு இருக்க என்று கடுகெடுத்தாள். Because நான் உன்னை லவ் பண்ற பூர்ணா என்றான். பூர்ணா திகைத்து முடிக்க சத்யதேவ் கதவை தட்டி நின்றான். நீ எதுக்கு என்ன குடஞ்சிட்டே இருக்க, நீ எதுக்கு என்ன குடஞ்சிட்டே இருக்க என்றதிலிருந்து சத்யா காதில் விழுந்தவை அடுத்து நான் உன்னை லவ் பண்ற பூர்ணா என்ற சூர்யா வாய்மொழி வார்த்தை கேட்டதும் எகத்தாளமாய், தங்கச்சி லவ் மேரேஜ் பண்றதுக்கு அப்படி குதிச்ச, இப்ப என்ன பதில் சொல்லுவா? தனக்குன்னு வந்தாதான் அதோட கவலை தெரியும். இனி கொஞ்சமாவது கலைவாணி விக்னேஷ புரிஞ்சுப்பா, நான் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி என்று எண்ணினான். சூர்யா விருப்பம் கூறியதையும் அதை சத்யதேவ் கேட்டதையும் கண்டு கோபம் முற்றவளாய் சூர்யாவிடம், உங்களுக்கான பதில நாளைக்கு சொல்றேன், இப்ப கிளம்புங்க சார் என்று முறைத்து அறிவித்தாள். சூர்யா போகும்போது சத்யதேவை கடந்து சென்றான். சத்யதேவோ ஏதோ கேட்க, ராகினி கிட்ட கேட்டுக்கோங்க என்று பதில் தந்து அனுப்பினாள். சத்யதேவோ ஓகே பூர்ணா மேம் என்றவன் அமைதியாய் வெளியேற சொடக்கிட்டு முடித்தாள். அந்த நிசப்தத்தில் அவளின் சொடக்கு சத்தம் திமிராய் தோன்றியது. சத்யதேவ் சொல்லாமல் அதே நேரத்தில் திரும்பாது கதவில் கை வைத்து இருந்தான். இங்க எல்லார்கிட்டையும் காசிப் திரிச்சு விட்டுட்டு இருக்கியாமே, நானும் நீயும் லவ்வர்ஸ்னு என்றதும் திரும்பியவன், இத பாரு, யாராவது எலக்ட்ரிசிட்டியை டச் பண்ணி பார்க்க விரும்புவாங்களா? என்ன பொறுத்தவரை நீ ஒரு ஹை வோல்டேஜ், உன்கிட்ட பழக கூட நினைக்கல. இதுல லவ் சான்ஸே இல்ல. என்ன எலவுன்னு தெரியல, உன் கூட என்ன கனெக்ட் பண்ணி பேசுறாங்க. என்னால ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் இல்லைங்க நான் லவ் பண்ணல லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்படியே சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. காசிப் எல்லாம் அதுவா வரும், அதுவா போகும். நாம அதை இக்னோர் பண்ணிட்டு நம்ம கடமையை பாத்துக்கிட்டா போதும். மேபி ஒரு பாயோட நேம ஒரு கேர்ள் கூட கனெக்ட் பண்ணி பேசும்போது எரிச்சலா தான் இருக்கும். ஆனா அதை நீ கண்டுக்காம ஹேண்டில் பண்ணு ப்ளீஸ். காசிப் வச்சு திரும்ப திரும்ப என்ன திட்டாத. இது காலையில எந்த கபோதியோ விளையாட்ட ஆரம்பிச்சிருக்கான். சத்தியமா நான் இந்த கீச்சைனை வாங்கல என்று பாக்கெட்டிலிருந்து கீச்சைனை எடுத்து மேஜை மீது வைத்தான். அதனை பூர்ணா எடுத்து பார்த்தாள். I love Poorna என்று இருந்தது. நான் இந்த ஆபீஸ்க்கு வேலை பார்க்க வந்திருக்கேன், என் வேலையை மட்டும் பார்க்கறேன் என்று கதவை திறந்து சோகமாய் வெளியேறினான். சத்யதேவ் சென்றதும் பூர்ணா அறையில் கண்ணாடி கதவில் பார்வை பதித்தவர்கள் அனைத்தும் ஆடியோவின்றி வீடியோவாக பார்த்து காதலன் சத்யா காதலி பூர்ணாவை சமாதானப்படுத்தி கீச்சைனை கொடுத்து விட்டதாக ஒளிபரப்பியதாக காட்சிக்கு எடுத்துக்கொண்டனர். பூர்ணாவோ கீச்சைனை எடுத்து, யார் இப்படி பிளே பண்ணிருப்பாங்க, நிச்சயம் சத்யதேவி இப்படி பண்ண வாய்ப்பில்ல என்று யோசித்தாள். நேரமாக கீச்சைனை ஹேண்ட்பேக்கில் போட்டுவிட்டு வெளியேறினாள். சத்யதேவ் பைக் எடுத்து சிவனே நின்று கடக்க பூர்ணா மறுபக்கமும் காரில் ஏறினாள்.
கதைகள் உங்கள் மனதிற்கு நெருக்கமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கதைகளின் அப்டேட் தொடர்ந்து அறிய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்டு கருத்திடும் வாசகர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.